ராகு என்றால் பாம்பின் தலைன்னு சொல்லுவோம். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் தலை மட்டும்தான் போடுறோம், கீழே இருக்கிற முண்டத்தை விட்டுறோம். இதெல்லாம் வந்து ராகுவுடைய ஒரு கன்ஜங்ஷனாக நம்ம எடுத்துப்போம். அப்போ ராகு கேத்துக்கள்னால் நல்லது நடக்குமானா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏனென்றால் இப்போ நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா வாக்கியத்தின் பிரகாரம் இருக்குது, திருக்கணிதத்தின் பிரகாரம் இருக்குது. உங்களுக்கு எப்படி மூவ் ஆனாலும் சரி, இப்போ கும்பத்துக்கு ராகு வரான், அது வந்து காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை தான் பண்ணுவார். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிற ஒரு வேர்ட்லேயே உங்களுக்கு தெரியுது, லாபங்கள் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ராகு வருதுன்னா அது வீடு வந்து சனியோடைய வீடு. அந்த ராகுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். நிறைய பேர் இனிமேல் எல்லாரும் ஃப்ளைட்லலாம் ட்ராவல் பண்ண போகிறாங்க, ஏர் டாக்ஸிலாம் வந்துடும். இப்போ நீங்கள் நம்ம காய்கறி வாங்கணும்னா என்ன பண்ணுறோம், உடனே போய் வாங்கிட்டு வரோம். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ணுவீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இனியும் லெவல் நெக்ஸ்ட் லெவல் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் பரந்தூர் போகணுன்னா அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் டாக்ஸில் தான் போவீங்க. நிறைய ஸ்டேட்டில் ஆல்ரெடி அது இம்ப்ளிமெண்டேஷனுக்கே வந்துருச்சு. இதெல்லாம் ராகுவுடைய அப்டேட் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். இனிமேல் நிறைய பேர் வந்து யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸோடைய சீட்டு கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையாக வந்து ஃபாரினில் போய் படிக்க நல்ல ஒரு பெரிய பிளேஸ்மெண்ட்டில் வரக்கூடிய ஸ்தானம் இருக்குது. இன்னொன்று கேது உட்காந்துருக்கக்கூடிய ஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம், அஞ்சாம் இடத்துல கேது வந்து உட்காருது. பொதுவாகவே இந்த அகம் சார்ந்த தொடர்பு இருக்கக்கூடிய பாவகங்கள் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமும் சரி பதினோராம் இடமும் சரி, மனுஷனை இன்னர் பீஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த ராகு கேதுவே பார்க்கும். யாருக்கெல்லாம் நிம்மதி இல்லையோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த மாதிரி நிம்மதி ஸ்தானம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த குழந்தை பெறுவதற்கான முழு மூச்சா அவங்க இறங்கி அது நடக்கக்கூடிய ஸ்தானம். ஆனால் ஒன்று, ராகு கேது அப்படிங்கக்கூடிய சாயா கிரகங்களை முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, ராகு என்றால் அப்பா பாட்டனார், கேது என்றால் முழுக்க முழுக்க அம்மாவுடைய பாட்டனார். அம்மா அப்பாவுடைய மூதாதையர்களுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த ராகு கேது பயிற்சி பெருசாக வேலை செய்யாது. அப்போ என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் விஷயம் மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பாவுடைய காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறது, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், திதி சார்த்தங்கள், அதே மாதிரி தான தர்மங்கள், இதெல்லாம் பண்ண பண்ண அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு நான் சொன்ன எல்லா நல்ல பலனுமே டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, நாலு இட்லி கெட்டி சட்னி வேணும்னா நீங்கள் கரெக்டாக இந்த பெரியவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதைகளை கரெக்டாக பண்ணால் போதும், இந்த ராகு கேது பயிற்சி அமேசிங்காக இருக்கும்பா.